Praise the Lord. மீட்பு ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகட்டும். அப்போஸ்தலர் 19ஆம் அதிகாரம் 11வது வசனம். அப்போஸ்தலர் 19ஆம் அதிகாரம் 11வது வசனம். பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினார். பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினார். கர்த்தருடைய விசேஷித்த ஆசீர்வாதங்கள் உங்கள் எல்லோருக்கும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பவுல் யார்? பவுலுக்கு முன்னாடி அவருடைய ஆக்டிவிட்டிஸ், அவருடைய சுபாவங்கள் எப்படி இருந்துச்சு? ஸ்தேவான் என்ற ஒரு தேவ மனுஷனை கொலை செய்வதற்கு இந்த பவுல் சவுலாய் இருக்கும்போது முதன்மையான ஒரு நபராய் காணப்பட்டார். தேவன் அவரை கண்ணோக்கி பார்த்து பக்தியுள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறிந்த அந்த வசனத்து பிரகாரமாக இந்த மனுஷனை கர்த்தர் சூஸ் பண்ணார். ஆண்டவர் தெரிந்து கொண்டார் என்று சொல்லி அவர் இஷ்டத்து போல் இல்லை, தன்னை அப்படியே ஒப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தார். ஆண்டவர் விரும்புகிற பிரகாரமாக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார். அவருடைய இருதயத்தில் ஒரு வல்லமை வந்தது. அவருடைய கால்கள் பிரயாசப்பட்டது. அவர் தலையில கர்த்தருக்காக ஷைன் பண்ணணும்னு சொல்லி தரிசனங்களை பார்க்க ஆரம்பித்தார். இப்போ பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினார். அருமையான மோசேவை கர்த்தர் சூஸ் பண்ணும்போது எப்படி சூஸ் பண்ணாரு? அந்த இடத்துல மோசே கையில் ஒரு கோலை கொடுத்து அந்த கோலை கீழே போடுன்னு சொல்றாரு. அந்த கோலை கீழே போட்டுன்னு அந்த சர்ப்பமாக மாறுது. திருப்பி அந்த கோலை புடின்னு சொல்றாரு. அதை சர்ப்பத்தை புடின்னு சொன்ன அதை பிடிச்ச உடனே திருப்பி கோலாக மாறிடுச்சு. அந்த மோசேவை கொண்டு கர்த்தர் மிகப்பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் அந்த நாட்களில் எகிப்து தேசத்தில் கர்த்தர் நிறைவேற்றி முடிப்பதற்கு ஒரு காரணம், அவர் முன்னாடி இருந்த நிலைமையில இருக்கும்போதல்ல, ஆண்டவரை பார்த்த பின்பு கர்த்தருக்காகவே தன்னை அர்ப்பணித்த நிமித்தமாக ஆண்டவர் அருமையான மோசேவை கர்த்தர் யூஸ் பண்ணினார். இந்த ஸ்தேவானை மர்டர் பண்ணுவதற்கு எல்லாரும் கைகள் இருந்து முதலாவது கை இவருக்கு மேலே இவருடைய கைகள் இருந்துச்சு. அந்த கரங்கள் இப்போ எத்தனை ஆத்துமாக்களுக்கு ஆசுதமாக இந்த சவுலை பவுலாக மாற்றுவதற்கு கர்த்தர் இரக்கம் செய்கிறார். பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷ அற்புதங்களை செய்தலினா இந்த வசனத்தை பார்க்கிறோமே. இன்னைக்கு எத்தனையோ ஊழியர்களை கர்த்தர் அந்த கரங்கள் மூலமாக அற்புதங்களை செய்திருக்கிறார். உங்க மூலமாக கர்த்தர் அற்புதங்களை செய்ய ஆயத்தமா இருக்கிறார். உங்க கரங்களில் ஒரு வல்லமை இருக்கிறது, உங்க கரங்களில் ஒரு கிருபை இருக்கிறது, உங்க கரங்களில் ஒரு தயவு இருக்கிறது. கடன் வாங்குவதற்கென்றே உங்க கரங்கள் இருந்துச்சு இல்லையா, அப்படியே மாறப்போகிறது. கடன் கொடுக்கத்தக்கதான காரியங்களாக அற்புதங்களை தேவன் செய்ய போகிறார். உங்க கரங்கள்ல ஏதாவது பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறதெல்லாம் லாஸ் ஆகிட்டு இருந்துச்சு இல்லையா, இந்த வசனத்தை கேட்கும்போது பவுலின் கைகளில் தேவன் விசேஷ அற்புதங்களை செய்தள்ளினார். உங்க கரங்கள் மூலமாக கர்த்தர் விசேஷ அற்புதங்களை மாற பண்ண போகிறார். ஊழியத்து நிமித்தமாக உங்க கரங்கள் இது வரைக்கும் ஒரு அற்புதம் நடக்காம இருக்கிறதா? இந்த நாள்ல உங்க கரங்கள்ல ஒரு வல்லமை புறப்படுகிறது.
அக்கினி புறப்படுகிறது, அபிஷேகம் புறப்பட போகிறது. ஒரு டேம் தண்ணி திறந்து விட்ட உடனே எப்படி அது எங்க பள்ளம் நோக்கி ஓடுகிறதோ, உங்க கரங்கள்ல இந்த நாள்ல இருந்து வல்லமையான ஆசீர்வாதங்கள் வெளிப்பட போகிறது. கிருபையுள்ள வரங்கள் உங்களுடைய கரங்கள் மூலமாக கர்த்தர் வெளிப்படுத்த போகிறார். அநேக வியாதியஸ்தர்களை கர்த்தர் உங்க கரங்கள சுகம் கொடுக்க போகிறார். அநேக நோயாளிகளுக்கு உங்கள் கரங்கள் மூலமாக சுகம் உண்டாக போகிறது. அநேக ஜனங்களுக்கு உங்க கரங்கள் மூலமாக அற்புதங்களையும் அதிசயங்களையும் கர்த்தர் செய்ய போகிறார். ஏன்? அந்த சவுலாய் இருக்கும் போதல்ல, பவுலாய் தன்னை மாற்றிக்கொண்டார். பவுலாய் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். தேவனுக்காக தன்னுடைய வாழ்க்கையை நியமித்துக் கொண்டார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்ட சகோதரனே, சகோதரியே, பவுலின் கைகளினால தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினார். உங்கள் கரங்கள் மூலமாக தேவன் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். இன்னைக்கு கர்த்தருக்கு பவுல் தேவையில்ல, கர்த்தருக்கு நீங்க தான் தேவை. கர்த்தருக்கு பவுலின் கைகள் அவசியம் இல்லை, கர்த்தருக்கு உங்களுடைய கைகள் தான் தேவைப்படுகிறது. ஆண்டவருக்கு உங்க கைகள் தான் தேவைப்படுகிறது. உங்க கையில வெறுமையா இருக்கிறீங்கல்ல, உங்க கரங்கள் மூலமாக மிகப்பெரிய நன்மைகளை கர்த்தர் ஊற்றப் போகிறார். மிகப்பெரிய இரக்கத்தை கர்த்தர் ஊற்றப் போகிறார். மிகப்பெரிய அபிஷேகத்தை ஊற்றப் போகிறார். நீங்க தொட்டா போதுங்க, ஒரு அற்புதம் நடந்துடும். நீங்க தொட்டா போதும், சும்மா உங்க கரங்களை அப்படியே நீட்டினா போதும், கர்த்தர் ஒரு அற்புதம் செய்ய போகிறார். வியாதியஸ்தர்களுக்காக நீங்க அப்படியே டச் பண்ண கையை எடுத்துருவீங்க, அந்த இடத்துல அப்படியே சுகமளிக்கிற வரங்கள் கிரியை போகிறது. நீங்க அப்படியே கையை நீட்ட போறீங்க, அங்க அற்புதங்கள் நடக்க போகிறது. நீங்க கையை நீட்டி ஜபிக்க போகிறீங்க, அங்க அதிசயங்கள் நடக்க போகிறது. நீங்க எங்கெங்கெல்லாம் போய் நிக்கிறீங்களோ அங்க உங்க கரங்கள் மூலமாக மிகப்பெரிய அற்புதங்களை கர்த்தர் செய்ய போகிறார். மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். உங்களை கொண்டு கர்த்தர் செய்ய போகிறார். விசுவாசத்தோடு அவருடைய சமூகத்தில் உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்க. விசுவாசத்தோடு அவருடைய சமூகத்துல காத்துடுங்க. ஆண்டவர் பெரிய நன்மைகளை செய்ய போகிறார். அவர் சொல்ற வார்த்தையை பாருங்களேன், பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷ அற்புதங்களை செய்து அருளினார் சொல்லப்பட்டிருக்கிறது. உங்க மூலமாக கர்த்தர் பெரிய காரியம் செய்ய போகிறார். உங்க கரங்கள் தான் ஆண்டவருக்கு தேவை. உங்க கரங்கள் தான் ஆண்டவருக்கு தேவை. உங்க கரங்களை கொண்டு கர்த்தர் மிகப்பெரிய நன்மைகளை செய்ய போகிறார். உங்க கரங்களை கொண்டு மிகப்பெரிய ஆசீர்வாதங்கள் வரப்போகிறது. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களே, நான் ஊழியக்காரர் இல்லை, நான் விசுவாசி, எனக்கே சரீரத்துல பலவீனமா இருக்கு நீங்க சொல்றீங்கல்ல, அதுதாங்க கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். நீதான்பா எனக்கு வேணும்னு சொல்றாரு. மகனே மகளே, நீதான் எனக்கு வேணும். நீ எனக்காக வைராக்கியமாக எழும்பினில் உனக்காக உன்னை கொண்டு ஒரு அற்புதங்களை செய்வேன். நீ எனக்காக நிற்கும் போது உனக்காக, உன்னுடைய வாழ்க்கைக்காக, உன் சந்ததிக்காக நான் அற்புதங்களை செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணிக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரும் அப்படியே ஆண்டவருடைய அன்புக்குள்ள உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்க. அவருடைய அபிஷேகம் உங்களுக்குள்ள வருகிறது. அவருடைய கிருபை உங்களுக்குள்ள வருகிறது. பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினார்னு சொல்லி பார்க்கிறோமே, அதை காட்டிலும் கர்த்தர் பெரிய காரியங்கள் இதனால் உங்க மூலமாக செய்ய போகிறார். உங்க கரங்களுமாக செய்ய போகிறார். அற்புதங்கள் நடக்க ஆரம்பிக்க போகிறது. இந்த நாளிலே அந்த ஆசைகள் உண்டாக போகிறது. இந்த நாளில் இந்த கிருபை உண்டாக போகிறது. உங்க மூலமாக கர்த்தர் மிகப்பெரிய நன்மைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப நீர் அற்புதம் செய்ததுக்காய் ஸ்தோத்திரம், பெரிய காரியம் செய்ததுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.